சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் 23ஆம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஆர்வத்துடன் பங்கு பெறுவதை குறித்து கர்த்தருக்குள்ளாக நான் மகிழ்ச்சி கொள்கிறேன், நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் 21வது அதிகாரம். கேள்வி எண் 1. ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு என்ன பெயரிட்டான்? ஈசாக்கு என்று பெயரிட்டான். கேள்வி எண் 2. ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமின் வயது என்ன? 100 வயது. கேள்வி எண் 3. யாரை சாராள் சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்று சொன்னாள்? ஆகாரின் குமாரனாகிய இஸ்மவேலை. கர்த்தர் யாருடைய சத்தத்தை கேட்டார்? கர்த்தர் ஆகாரின் குமாரனாகிய இஸ்மவேலின் சத்தத்தை கேட்டார். 5. யாரை தேவன் பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்னார்? ஆகாரின் குமாரனாகிய இஸ்மவேலை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு என்ன சொன்னான்? ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்று சொன்னான். 7. தேவன் ஆகாரின் கண்களை திறந்த பொழுது அவள் என்னத்தை கண்டாள்? ஒரு தண்ணீர் துறவை கண்டாள். 8. அபிமெலேக்கும் அவன் சேனாபதியும் ஆபிரகாமை நோக்கி என்ன சொன்னார்கள்?
சத்திய
நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று சொன்னார்கள்.
வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம்.
கேள்வி எண் 9. யார் இருவரும் அவ்விடத்தில் ஆணையிட்டுக் கொண்டபடியால் அந்த இடம் பெயெர்செபா எனப்பட்டது? அபிமெலேக்கும் ஆபிரகாமும் அவ்விடத்தில் ஆணையிட்டுக் கொண்டபடியால் அந்த இடம் பெயெர்செபா எனப்பட்டது. ஆபிரகாம் எதை உண்டாக்கி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்? தோப்பை உண்டாக்கி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார். ஆதியாகமம் 21வது அதிகாரத்திற்கான கேள்வி பதில்களை சரியாக எழுதியவர்கள்: 1 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 2 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 3 சகோதரி லவ்லின் கிர்சியால் சேலம், 4 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 5 சகோதரி நினா எலிசபெத் சென்னை, 6 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 7 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 8 சகோதரி தன்சுபா, சென்னை. 9 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 10 சகோதரி சாந்தா பத்மா, சேலம். 11 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 12 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 13 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 14 சகோதரி சுபா ஐசக், சேலம். 15 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 16 சகோதரர் தேவன்பு, காட்பாடி. 17 சகோதரி நவோமி இளங்கோவன், சேலம். 18 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 19 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 20 சகோதரி எம் ராணி நவீன், மும்பை, மகாராஷ்டிரா. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 22வது அதிகாரம். கேள்வி எண் 1, தேவன் யாரை சோதித்தார்? கேள்வி எண் 2, தேவன் ஆபிரகாமிடத்தில் அவன் குமாரனை எந்த விதமான பலியாக பலியிடச் சொன்னார்? கேள்வி எண் 3, ஈசாக்கு ஆபிரகாம் இடத்தில் நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, ஆனால் எதை எங்கே என்று கேட்டான். கேள்வி எண் 4, ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு கத்தி எடுத்த பொழுது தேவன் என்ன சொன்னார்? கேள்வி எண் 5, தேவன் ஈசாக்குக்கு பதிலாக எதை பலியிட காண்பித்தார்? அது யாரை குறிக்கிறது? கேள்வி எண் 6, ஆபிரகாம் பலியிடச் சென்ற இடத்திற்கு என்ன பெயரிட்டான்? அதன் அர்த்தம் என்ன? கேள்வி எண் 7, ஆபிரகாம் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் தேவன் என்ன சொன்னார்? கேள்வி எண் 8, அதன் பின்பு ஆபிரகாம் எங்கே குடியிருந்தான்? நீங்கள் ஆதியாகமம் 22வது அதிகாரத்திற்கான பதில்களை அனுப்ப கடைசி நாள் 19/3/2025 இரவு 10 மணிக்குள். நான் வழக்கமாக அந்த நாளின் இரவிலேயே என்னுடைய கேள்வி பதில்களை தொகுத்து நான் அனுப்புகிறது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது முடியாத நிமித்தமாக நான் அடுத்த நாள் செய்வதனால் ஒரு நாள் கூட்டி இவ்விதமாக அந்த பதில்களை அனுப்பும்படியாக நான் ஒழுங்குபடுத்தியிருக்கிறேன். ஆகவே மறந்து விட வேண்டாம்.
நம்முடைய இந்த கேள்வி பதில்களை நீங்கள் 19ஆம் தேதி அனுப்பினால் போதும். அதாவது 19ஆம் தேதி இரவு 10 மணிக்குள் தயவுசெய்து உங்களுடைய கேள்விகளை அனுப்பிவிடுங்கள். ஆகவே தொடர்ந்து நாம் இந்த கேள்விகளை பார்க்க வேண்டும் என்ற காரியத்தை நாம் செய்யும்படியாக கர்த்தர் தாமே நமக்கு அதிகமாக உதவி செய்வாராக. உங்களில் அநேகர் ஆர்வத்தோடு பங்கு பெறுவதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை ஒருவேளை நீங்கள் கேட்பீர்களானால், நீங்கள் பதிலை எழுதாமல் இருந்தாலும் கூட இப்பொழுது நீங்கள் அதில் பதில் எழுத ஆர்வமுள்ளவர்களாக இருப்பவர்களை வரவேற்கிறோம். ஆகவே புதியவர்களும் கூட இதில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்ற பாரத்தோடு கூட இந்த காரியத்தை நாங்கள் செய்கிறோம். ஆகவே புதியவர்களும் கூட இந்த கேள்விகளை எங்களுக்கு அனுப்பி தெரிவிக்க விரும்பினீர்களானால் நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். ஆகவே நீங்களும் கூட நீங்கள் முயற்சி செய்ய முடியாது கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.